அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக. ஸோ அதையும் நம்ம பதிவுகள்ல தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அது வந்து அதை மற்றவங்க மேல தவறா நம்ம பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் சார்ந்த வீடியோக்களும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் இப்போ வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இதுவும் முன்னோர்கள் சொன்னதுதான், எதுவுமே நம்ம சொன்னது கிடையாது. ஸோ இது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், ஆரத்தி எடுக்கிறது. ஆரத்தி எடுத்தல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது வந்து எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்ட்ட கேட்டோம்னா, இது காலங்காலமா, அதாவது அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம், நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த ஒரு சடங்கு தான் இது. ஆனா இதை வந்து எடுக்கிறோம், ஏன் எடுக்கிறோம்னு நம்ம தெரியாம எடுப்பாங்க இல்லையா? சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த ஆரத்தி அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கண் திருஷ்டி இருக்கும், ஸோ கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், எதிர்மறை சக்திகள், அதாவது தேவையில்லாத நம்ம வெளியில போயிட்டு காத்து கருப்பு ஏதாவது அண்டிரக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அப்படிங்கிறதுக்காகவும், நம்ம வந்து வீட்டுக்குள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே வாசல்ல வச்சு இது வந்து ஆரத்தி எடுப்பாங்க. இது வந்து ஒரு கண் திருஷ்டிக்காக தான், மெயினா அதுக்காக தான் சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு மட்டும்தானா அப்படின்னா, அதுக்கு மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த ஆரத்தி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு தாம்பாளத்துல வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுல வந்து மஞ்சள், குங்குமம். மஞ்சள்ன்றது வந்து லக்ஷ்மியோட அம்சமாகவும், அதே மாதிரி வந்து இது என்ன சொல்லுவாங்க, சுண்ணாம்பு, மஞ்சள் சுண்ணாம்பு கலப்பாங்க. சுண்ணாம்பு வந்து சரஸ்வதி தேவியின் அம்சமாகவும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டும் வந்து கலக்கும்போது அந்த ஒரு சிகப்பு நிறம் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு வெத்தலை வச்சு அதுல ஒரு கற்பூரமும் வைப்பாங்க. ஸோ கற்பூரம்ன்றது வந்து இயற்கையாகவே தெய்வாம்சம் தான், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி வெத்தலை அப்படிங்கிறதும் வந்து ஒரு தெய்வாம்சத்துல உள்ளதுதான். ஆன்மீகத்துல இது இருந்தாலும் மருத்துவ ரீதியா என்ன அப்படின்னா, எல்லாமே வந்து ஒரு கிருமிகளை அழிக்கக்கூடியது, எல்லாமே கிருமி நாசினி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனாலதான் முன்னோர்கள் எது சொன்னாலும் அறிவியல், ஆன்மீகம், மருத்துவம் எல்லாம் சார்ந்துதான் சொல்லியிருப்பாங்க, நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்துதான் இருக்கும். ஸோ இந்த ஆரத்தி பார்த்துட்டோம். இது வந்து சுப நிகழ்ச்சிகள்ல கண்டிப்பா எடுப்பாங்க.
இது வந்து எப்பெல்லாம், அதாவது எங்கெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னா, ஒரு திருமணமான ஒரு புது தம்பதிகள் முத முதல்ல வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுத்து வரவேற்பாங்க. அதே மாதிரி குழந்தை பெற்ற குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையும் தாயும் வீட்டுக்கு வரும்போது அப்போ அதுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்ற மாதிரியும், ஒரு புது உறவு வந்திருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதுக்கு வாழ்த்து சொல்ற மாதிரியும் அதுக்கு ஒரு ஆரத்தி எடுத்து வரவேற்பாங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு ஒரு பரிசு, அதான் என்ன சொல்றது, ஒரு சாதனை ஒரு சாதனை பண்ணிட்டு வரோம், எதையாவது ஜெயிச்சுட்டு வரோம் அப்படின்னா அந்த சூழ்நிலையும் ஆரத்தி எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஏதாவது மருத்துவமனைக்கு போய் ஏதாவது ஒரு உடல்நல குறைவால் நம்ம அட்மிட் ஆயிட்டோம், கொஞ்ச நாள் அங்கேயே இருந்துட்டோம், திரும்ப வீட்டுக்கு வந்து நல்ல முறையில உடம்பு சரியாகி வரோம் அப்படின்னாலும் ஆரத்தி எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம், அரசர்கள் கூட ஆரத்தி எடுத்து போருக்கு அனுப்புவாங்க, மறுபடியும் திரும்பி ஜெயிச்சுட்டு வரும்போதும் ஆரத்தி எடுப்பாங்க. ஸோ இதையும் தாண்டி தெய்வத்துக்கும் ஆரத்தி எடுக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆரத்தின்றது என்னது? தெய்வத்துக்கு கற்பூரம் காமிப்பாங்க இல்லையா, அந்த அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு. ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் அந்த தரிசனம் கிடைக்கிறதுக்காக. ஸோ இது வந்து தெய்வத்துக்கு எடுக்கக்கூடியது. ஸோ இந்த ஆரத்தி வந்து மனிதர்களுக்கு எடுக்கக்கூடிய இந்த ஆரத்தி வந்து யாரெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னா, முறை சார்ந்த பெண்மணிகள் எடுப்பாங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க எடுப்பாங்க. முறை சார்ந்த பெண்மணிகளா இருக்கும்போது அவங்க வந்து இது ஒரு ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி, அதாவது அவங்க வந்து காசு போட சொல்லுவாங்க ஆரத்தி எடுத்த உடனே. ஸோ அது ஒரு ஜாலியா இருக்கும். ஸோ அதையும் தாண்டி இந்த ஆரத்தியில வந்து என்ன விஷயங்கள் இருக்கு, எதுக்காக இதை எடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு கூட்டத்தை கடந்து தான் நம்ம வரோம். திருமணம் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு பெரிய க்ரௌட் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம மருத்துவமனையில குழந்தை, அதாவது திருமணத்துல வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் கை குலுக்குவாங்க, நிறைய பேர் வந்து நம்ம கூடயே வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த தாக்கம், அவங்க கிட்ட இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடக்கூடாது, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது நுண்கிருமிகள் வந்து ஆஹ் நம்ம கிட்ட வரும் இல்லையா, அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ யாருக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது அங்கேயும் வந்து ஹாஸ்பிட்டல்னாலே கேட்க வேண்டாம், ஸோ அதனுடைய பாதிப்பும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வெளியில, அதாவது ஃபாரின்ல இருந்து வர்றவங்களுக்கு கூட நம்ம ஆரத்தி எடுப்போம். ஆனா அங்கேயும் அதே மாதிரி ஒரு கூட்டத்தை கடந்து நம்ம வரோம், எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகி இருக்கோம் அப்படின்னாலே அந்த இடத்துல சம் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் யாருக்காவது இருக்கும், அந்த நோய் தொற்றோ இல்ல அந்த நுண்கிருமிகளோ நம்ம உடம்புக்குள்ள வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய உடலை சுற்றியும் ஆரா அப்படிங்கிற ஒரு வட்டப்பகுதி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆராஸ் அப்படின்னு அது ஒரு தனி டாபிக்கா போகும். சோ அதை பத்தி நம்ம இப்ப பேசல. அந்த ஆரா அப்படிங்கிற அந்த வட்ட பகுதிக்குள்ளதான் இந்த வரக்கூடிய அந்த நுண் கிருமிகள் வந்து அந்த அந்த பகுதியில தான் இருக்குமா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் உடம்புக்குள்ள போகுமா. சோ இந்த ஆரத்தி நம்ம எடுக்கிறோம் இல்லையா, சோ இது எல்லாமே கிருமி நாசினின்னு நான் சொன்னேன் இல்லையா. அப்போ இந்த ஆரா அதுல இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை இதை நம்ம என்ன பண்றோம், அந்த கற்பூரம் ஏத்தி அதை பண்றதுனால அந்த கிருமிகள் வந்து அழிஞ்சிருது.
அதனாலதான் முன்னாடி வந்து வெளியில போயிட்டு வரும்போது கை கால் அலம்பிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு வெளியில ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சிருப்பாங்க, ஒரு முற்றத்துல வச்சிருப்பாங்க. சோ இதை வந்து கை கால்லாம் அலம்பிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக? வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இம்யூனிட்டி கம்மியா இருக்கும், அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. மெயினா அதுக்காக தான் இந்த ஆரத்தி அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்தது. சோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய அந்த அறிவியல். சோ அதுக்கப்புறம் இதுல வந்து ஆன்மீகம், அறிவியல், மருத்துவம் எல்லாமே இருக்கு. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரத்தி அப்படிங்கிறது வெறும் சடங்கு மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய அந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அதோட உண்மைத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித் தரணும். ஸோ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முறையா பயன்படுத்தும் போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு பழமொழியாகட்டும், அது இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், எல்லாமே தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வந்துட்டு இருக்கும். ஸோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் சார்ந்து உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க கொடுக்கலாம். அது பார்க்குறவங்களுக்கு ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.